Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீரங்கத்தின் பாச தளபதி RKB திரு திலீப் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு யாரை விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைத்தும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா சோலை விக்னேஷ், சோலை முத்துக்குமார், சோலை மோகன், சோலை சதீஷ், 7 லைன் சோலை ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக மற்றும் திருவாளர் சோலை நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகிழ் மாறன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி, விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா ஜெய் மற்றும் ஆன்டி காஞ்சனா மற்றும் குட்டீஸ் JK Teju and JK Tara வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. மற்றும் தாத்தா பாட்டி வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இந்துஜா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அகிலன், ஹரி, காயத்ரி, தினேஷ் மற்றும் ஆல் நண்பர்கள் சார்பாக வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தாரணி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி சுசீலா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அன்பு மகன் சதீஷ் அவர்கள் சார்பாக மற்றும் ஸ்ரீரங்கம் கீழவாசல் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு லோகேஷ் ஆனந்த் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் ஒத்தக்கடை நண்பர்கள் சார்பாக மற்றும் ஸ்டிக்கர் கடை நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா தளபதி ஐயப்பன் என்கிற மில்க் வந்து பண்ண நீ பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க அன்பு மனைவி அணிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க நண்பர்கள் மேஸ்ட்ரோ ஜிம் மணி, புகழ் வீரா அண்ட் மாணிக்கர் மணிவண்ணன் அவர்கள் சார்பாக மற்றும் நாகராஜ், செல்வகுமார் மற்றும் குட்டீஸ் கவின் அண்ட் அனைத்து நண்பர்கள் சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மோஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அம்மாச்சி, தாத்தா, பெரியம்மா, பெரியப்பா அண்ட் மாமன்கள் மற்றும் ஷாலினி, சரவணன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா லக்ஷன். சிவரந்த மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி, விஷ் பண்றது அம்மா திருமதி சௌந்தர்யா, அப்பா திரு மணி மற்றும் சித்தப்பா திரு மோகன் அண்ட் திரு நவீன் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா பாட்டி அண்ட் மாமா உதயா கார்த்திக் அவர்கள் சார்பாக மற்றும் மீண்டும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா விக்கி அண்ட் கிருத்திகா வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜெயலட்சுமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க கணவர் திரு ராமசாமி அவர்கள் சார்பாகவும் மற்றும் ரஞ்சினி, ரம்யா, ராகவி, பாரதி மற்றும் விஜய், அப்பு அண்ட் பிரபா, விசித்ரா, ஜெயா மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ருத்திகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அப்பா திரு கற்பை அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி பரமேஸ்வரி அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க பிரதர் தஷ்வந்த் மற்றும் சிவமூர்த்தி மற்றும் விராலிமலை நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தென்னரசி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது மாரியாயி சுப்பிரமணி அவர்கள் சார்பாகவும் மற்றும் ரூபேஷ் குமார் தென்னரசி அவர்கள் சார்பாக மற்றும் ஜனப்பிரியா தேசிக் அவர்கள் சார்பாக, சர்மிளா சத்யராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் பழனிக்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் நத்தமாடிப்பட்டி பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.